அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உங்களுக்கு ஒரு விஷயம் அவசியம் தேவை என்று வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். உங்கள் வாழ்வில் நன்றி உள்ளவர்களாக இருக்கும்படியான காரியத்தை கண்டறியுங்கள். நன்றி அறிதல் உள்ள நபர் மிகவும் வல்லமை நிறைந்த நபராக இருந்திருவார். உங்கள் வாழ்வில் அனைவர் மூலமும் உண்டான தவறான காரியங்களை குறித்து தியானிப்பதை நிறுத்துங்கள். உங்கள் வேலையில் தவறாக தோன்றுவதற்காக நீங்கள் இழந்து போன அந்த வேலையை குறித்து அன்று முறுமுறுத்தீர்கள், அழுதீர்கள். இப்போது அதை திரும்ப பெற விரும்புகிறீர்கள். இந்த காரியம் எங்கிருந்து வந்தது என்று எனக்கு தெரியாது. இதை சொல்லும்படி நான் திட்டமிடவில்லை, ஆனால் அது உபயோகமாக இருக்கிறது. <laughs> இவை அனைத்திலும் தேவன் இருக்கிறார் என்று விசுவாசிக்கப் போகிறோம். அது ஒரு விதமான நிசப்தமாக இருப்பது போல் இருக்கும். அது உண்மையில் இருந்திரும் இல்லையா? அதாவது உங்கள் கணவர் மீது தேவை என்று வெறுப்படைந்தால் வேறொருத்தி அவரை தட்டி கொண்டு போய்விடுவாள். ஆமென். நோக்கத்துடன் நன்றியோடு இருக்க முற்படுங்கள். நோக்கத்தோடு செய்திட கேட்கிறேன். உங்களை முணுமுணுக்கும் வெறியுடன் இருக்கச் செய்யும் நிலைக்கு விலக்கிக் கொள்ளுங்கள். எப்போதும் எல்லாவற்றையும் குறித்து முறுமுறுத்து குறை சொல்லும் நிலையை தவிர்த்திடுங்கள். எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். நாம் சமாதானத்தோடு இருப்பதே தேவ சித்தமாகும். வேதம் கூறுகிறது, தேவ சமாதானமானது உங்கள் ஆவியும் இருதயத்தையும் கிறிஸ்துவுக்குள் காத்துக்கொள்ளும் மத்தியஸ்தன். மத்தியஸ்தனானவன் எது சரி எது தவறு என்று கூறுவார். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், உங்கள் வாழ்க்கையை சமாதானம் ஆளுகை செய்ய அனுமதித்திடுங்கள். தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுத்திருப்பதற்கான ஒரு காரணம், ஒரு காரியம் சரியா தவறா என்று நாம் நிதானிக்கும்படி கொடுத்திருக்கிறார். தேவனே சமாதான காரணராய் இருக்கிறார். உங்களில் அநேகருக்கு இப்போது இருக்கும் சில குழப்பமான நிலை மற்றும் என் சொந்த வாழ்விலும் அப்படித்தான். நாம் சமாதானத்தை பின்பற்றி இருந்தால் இப்போது அந்த குழப்பங்களுக்குள் இருப்பது அவசியமற்று இருந்திருக்கும். ஆமென். நாமோ நான் காலையில் கூறியது போல முட்டாள்தனமானவைகளை செய்திருவோம். எந்தவித அர்த்தமும் இல்லாத காரியங்களை நாம் செய்வோம். பின்னர் அதற்கான விலைக்கிரயமும் செலுத்துவோம். அதன் பின்னரே தேவன் அதை சரி செய்யும்படி வேண்டுவோம். உங்கள் வாழ்வில் சமாதானமானது நடுநிலையாளராக இருக்க அனுமதியுங்கள். ஒரு காரியத்தை குறித்து உங்களுக்கு சமாதானம் இல்லாதிருக்குமானால் அதை செய்யாதிருங்கள். ஒருவேளை அதை உங்களால் விளக்கிக் கூற இயலாவிட்டால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வெளிப்படையாக ஒருவரிடம் இப்படி கூறலாம், ஏன் என்னால் சொல்ல முடியாது, ஆனால் அந்த பார்ட்டி போகிற விஷயத்தில் எனக்கு சமாதானம் இல்லை, என்னால் முடியவில்லை, ஏன் என்று தெரியவில்லை, ஆனால் அந்த பொருளை வாங்குவதில் எனக்கு கொஞ்சமும் சமாதானம் இல்லை. ஒருவேளை உங்களிடம் பணம் இருக்கலாம், ஆனால் சரியான நேரமாக இல்லாதிருக்கலாம். உங்களிடம் போதிய பணம் இருக்கலாம், ஆனால் அந்த பணத்துக்கு ஏற்ற காரியம் ஏதோ ஒன்று சில மாதத்தில் நேரலாம். ஆகையால் தேவன் அந்த பணத்தை நீங்கள் வேறு காரியத்தில் செலவிடாதபடி உங்களை தடுத்திடலாம்.
ஆக நாம் சமாதானத்தை பின்பற்றிட பழக வேண்டும். இங்குள்ள அனைவரும் இன்றைக்கு ஒரு அர்ப்பணிப்பை செய்திரும்படியாக நான் விரும்புகிறேன். தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கூட, இது உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில் உண்டாகும் ஒரு காரியம். இது உங்கள் வாழ்வில் மேலான ஆசீர்வாதமாக கூட இருக்கும். ஒரு காரியத்தை குறித்து சமாதானம் இல்லாவிட்டால் அதை செய்யாதிருங்கள். ஆமென். அதில் உங்களுக்கு பூரண சமாதானம் இருந்தால் செய்யுங்கள். உங்கள் மனசாட்சியை உழட்டிக்கொண்டு சமாதானம் அடைந்திட எதிர்பார்க்காதிருங்கள். சமாதானம் வேண்டுமா? சரியான காரியங்கள் மீது மனதை பதித்திட வேண்டும். ஏசாயா 26, என்னை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதுடையவனை நான் பூரண சமாதானத்தோடு அவனை காத்து கொள்ளுவேன். ஆக எந்த விஷயங்களில் மனதை செலுத்துவதென்பது முக்கியம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பிரதானமான வசனம் என்னவென்றால் யோவான் 14:27 ஆகும். அவ்வசனத்தை பார்ப்போம். என் சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன். தன் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு முன்பாக இயேசு இப்படி கூறினார். அவர் எது வேண்டுமானாலும் கூற வாய்ப்பிருக்கிறது, ஆனால் இதைத்தான் கூறினார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன். என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கும் பிரகாரம் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. உங்களை சோர்வுக்குள்ளாக்கும் சோர்ந்து போகும் காரியங்களுக்கு விலக்கிடுங்கள். நீங்கள் உங்களை பயத்திற்கும் கலக்கத்திற்கும் கோழைத்தனத்திற்கும் நிலையற்ற நிலைக்கும் ஒப்புக்கொடாதிருங்கள். இதை யாராவது ஏற்கிறீர்களா? நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் இதுதான். உங்கள் ஆவியில் சமாதானத்தை கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு எந்த காலத்திலும் தேவைப்படும் சமாதானம் உங்களிடம் இருக்கிறது. நீங்கள் ஒருவேளை அப்படின்னா ஏன் எப்போ நான் ஏமாற்றத்தோடையே இருக்கேன் என்று கேட்கலாம். அதை நீங்கள் தான் அனுமதிக்கிறீர்கள். உங்கள் வாழ்வில் அதற்கு இடமளிக்கிறீர்கள். உங்கள் மனதோடு நீங்கள் ஒத்துப்போகிறீர்கள். ஆவியில் நடப்பதற்கு பதிலாக நீங்கள் உணர்ச்சிகளை சார்ந்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஆத்மா தன் பலனை இழந்து உங்கள் ஆவி பலனடைவதற்கான வழி நீங்கள் சமாதானத்தோடே நிலை நிற்கும்படியான தன்மையை வளர்த்து கொள்ள வழி என்னவென்றால் நீங்கள் மாம்சத்தை பிரியப்படுத்தும் செய்கைகளை செய்வதை விட்டுவிடுவதாகும். அது தன் இடத்தை பெற இடம் கொடுங்கள். செயலாற்ற வழிவகுங்கள். உங்களுக்கு சரியாக தோன்றுவதையே செய்யும்படி தீர்மானித்திருங்கள். சமாதானத்தை பற்றி கொண்டிருங்கள். இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானத்தை செய்யுங்கள். சமாதானம் எனக்குரியது, அதை கண்டிருக்கிறேன். சமாதானத்தை கொண்டிருப்பேன். யாராவது அதை பெற்றுக்கொள்ள முடியுமானால் அதை நான் பெற்றுக்கொள்கிறேன். நான் தேவனுடைய பிள்ளை. அது என் சுதந்திரத்தின் ஒரு பங்காகும். மேலும் நான் ஒருபோதும் என்னை கவனி பிசாசே, என்னுடைய வாழ்வில் நான் சோர்வுடனோ ஏமாற்றத்துடனோ அழுத்தத்துடனோ அல்லது வேதனையுடனோ எப்போதும் கோபம் நிறைந்தோ இருக்கப் போவதில்லை. நான் உணர்ச்சிகளால் ஆளுகை செலுத்தப்பட போவதில்லை. தேவன் எனக்கு உதவும்படி நான் ஜெபிக்கிறேன். மீண்டும் யோவான் 14:27 பார்ப்போம். தேவன் உங்களுக்கு உதவும்படி ஜெபிப்பதால் சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் சமாதானத்திற்காக ஜெபித்திட அவசியம் இல்லை. சமாதானத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற வெளிப்பாட்டிற்காக ஜெபித்திடுங்கள், ஞானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் மூலம் சமாதானத்தை தெரிந்து கொண்டு மீண்டும் ஒருமுறை மறுபடியுமாக ஏமாற்றம் எனும் மலையை சுற்றி வருவதை தவிர்த்திடுங்கள். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என் சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. உங்களை சோர்வுக்குள்ளாக்கும் சோர்ந்து போகும் காரியங்களுக்கு விலக்கிடுங்கள். உங்களை அவற்றுக்கு ஒப்புக்கொடாதிருங்கள். நீங்கள் முக்கியமாக தவிர்க்க வேண்டியது இப்படியாக சொல்வதை விட்டுவிடுங்கள். என்னால் உதவ முடியாது, நான் சமாதானத்தோடு இருக்க விரும்புகிறேன். எப்போ சமாதானமாகவே இருக்கிற மக்கள் ஒருத்தராக இருக்கணும். நானும் அதற்கு ஆசைப்பட்டிருக்கிறேன். அதாவது நான் என் கணவரைப் போல இல்லை. தேவ் சமாதானத்துடனே பிறந்தவர். அதாவது அவருடைய கவலைகளை இறக்கி வைப்பது அவருக்கு மிக எளிதானதாகும். எதை குறித்தும் கலங்க மாட்டார். ஆனால் நானோ எல்லாவற்றையும் குறித்து பாரப்படுவேன். என்னால் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. அதாவது ஒருவர் இன்னைக்கு ராத்திரி என்ன சாப்பிட விரும்புறீங்கன்னு கேட்டால் எதுவானாலும் சரின்னுவாங்க. ஆனால் நானோ நாளை வீட்டுக்கு சென்றதும் என்ன சாப்பிட போகிறேன் என்று திட்டமுடையவளாக இருப்பேன். நான் கவனம் செலுத்துவேன், எல்லாவற்றிலும் கவனம் செலுத்துவேன். ஒரு நாள் என் மகளுக்கு உண்மையில் மிக அருமையான அழகான பைஜாமா வாங்க முற்பட்டேன். ஆனால் அவள் எந்த உடையும் எனக்கு சரி என்றாள். நான் பொருட்படுத்துவேன். நான் படுக்கைக்கு செல்லும்போது குறிப்பிட்ட உடை அணிவேன். நான் நன்றாக தோன்ற விரும்புவேன். இம்மாதிரி விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் எனக்கு ஆர்வம் உண்டு. ஆக இந்த சமாதானத்தை நான் செயல்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னை நம்புங்கள், எந்த ஒரு மனிதனும் சமாதானமாக இருக்க கற்றுக்கொள்ள முடியும். எனக்கு தெரியும், ஏனென்றால் நான் கற்றுக்கொண்டேன். மேலும் நான் எப்போதும் சரவழக்கு ஏற்றியவள் போலவே இருந்திருவேன். எல்லா விஷயமும் என்னை அலட்டும். எல்லோரும் என்னை கட்டாயப்படுத்துவது போல இருந்தது. அதாவது அது எப்படி என்றால், இப்போது நான் சமாதானத்தோடு இருக்கிறேன். அது அருமையான ஒன்றாகும், மிகவும் அருமையான காரியமாகும். நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்ள இயலும். நீங்கள் அநேக காரியங்களை குறித்து சோர்ந்து போவது நேரத்தை வீணாக்கும். உங்களுடைய நிலையை நீங்கள் அடைவதற்கு நீங்கள் சமாதானத்தோடு இருப்பதே மிக அவசியமான ஒன்றாகும். நான் இறங்கி வரும்படி செய்ய வேண்டாம். சமாதானமுடையவர்களாக இருங்கள். தேவ் இந்த பூமியில் அப்படிப்பட்ட ஒரு நபராகவே காட்சி அளிக்கிறார். அதாவது எளிதான விதத்தில் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு நபர். கவலைப்படவே மாட்டார். எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் என்பார். எனக்கு பிடிக்காத ஒன்று பார்ப்போம் என்று கூறுவது இப்பவே எனக்கு தெரிஞ்சாகணும். ஆகவே சாக்குப்போக்கு சொல்வதை விட்டுவிடுங்கள். ஒருபோதும் சொல்லாதிருங்கள். என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னால் உதவ முடியாது, நான் சோர்ந்து போக விரும்பல, ஆனால் என்னால் உதவ முடியல. தேவன் எனக்கு பல நாட்களுக்கு முன் ஒரு படத்தை கற்றுத்தந்தார். நான் நினைத்தால் என்னை நானே கட்டுப்பாட்டுக்குள் வைக்க இயலும் என்று கற்றுத்தந்தார். ஒருவேளை நீங்கள் முழுமூச்சோடு உங்கள் வீட்டை சுத்தம் செய்யும்படியாக களமிறங்க, அதாவது பிள்ளைகளும் அதில் அடங்கும். இந்த இடத்தை சுத்தம் பண்ணு, எல்லா வேலைகளையும் செஞ்சு செஞ்சு ரொம்ப சோர்ந்து போயிட்டேன் என்று புலம்ப.
நான் ஒருவேளை காலிங் பெல்லை அழுத்தினால் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க முடியும் என்று எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள்? அதாவது நீங்கள் கட்டுப்பாட்டை கொண்டு வர முடியும். என்ன தெரியுமா? அதாவது தேவன் இப்படிப்பட்ட உதாரணத்தை தான் என்னிடம் உபயோகித்தார். நான் சொல்வேன், என்னால் இதை நிச்சயம் முடியாது, சோர்ந்து போயிருக்க முடியாது என்பேன். உன்னால் முடியும் என்றார். இந்த உதாரணத்தை என்னிடம் உபயோகித்தார். இப்போது உங்கள் போதகர் வீட்டின் பெல்லை அடிப்பாரானால் என்னை நம்புங்கள், நீங்கள் வெகு சீக்கிரம் அனைத்தையும் சீர்படுத்தி விடுவீர்கள். அது என்னுடைய கண்களை திறந்து விட்டது. ஏனென்றால் நம்மை நாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்பதை அறிந்தேன். நீங்கள் மற்றவர்களோடு இருக்கும்போது அல்லது நான் மற்றவர்களோடு இருக்கும் பொழுது அவர்களை கவர விரும்பினால் என்னை என்னால் கட்டுப்படுத்த முடியும், அதுபோல் உங்களாலும் முடியும். உங்களுக்கு தெரியுமா, ஒரு நபரை நாம் எப்போதும் கவர்பவராக இருக்க வேண்டும். அந்த நபர் நம்முடைய தேவன். நாம் எங்கு சென்றாலும் எல்லா இடங்களிலேயும் எல்லா சமயங்களிலும் அவர் இருக்கிறார். எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றார். எப்போதும் நம்மோடு இருக்கும்படியாக அவர் அர்ப்பணிப்போடு இருக்கிறார். இப்போதும் 1 பேதுரு 3 வசனம் 10-11, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து. நான் இது குறித்து பிரசங்கிக்கப் போவதில்லை, அப்படி செய்தாலும் எனக்கு சந்தோஷமே. இதை தொடர்ந்து வரும் வசனத்திற்கு மிக ஏற்புடையதாக இருக்கிறது. அது என்னவென்றால், சந்தோஷமாக இருக்க விரும்பினால் உன் உதடுகளுக்கு பூட்டு போட கற்றுக்கொள்ள தவறிடாதே. தவறான நேரத்தில் உங்கள் வாயை திறந்தது நிமித்தம் உங்களுடைய சமாதானத்தை இழந்து போனீர்கள் என்பதை எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? ஆக நீங்கள் எல்லாவற்றிலும் மூக்கை நுழைப்பவராக இருப்பின் எழுதிக் கொள்ளுங்கள், நான் என் வேலையை மட்டுமே பார்க்க வேண்டும். உங்களை கட்டுப்படுத்த முடியாததற்கு சாக்குப்போக்கு சொல்லும் நபராக இருந்தால் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இனி சாக்குப்போக்கிற்கு இடமில்லை, என்னை நான் கட்டுப்படுத்த முடியும். இப்போது நீங்கள் உங்களை இதோடு இணைக்க விரும்பினால் இப்படி எழுதி கொள்ளுங்கள், என் வாய்தான் என்னை எல்லாவித பிரச்சனைக்கும் உள்ளாக்குகிறது, என் வாயை நான் பூட்டிட வேண்டும். அடுத்த வசனம் சொல்லும்படி அநேக காரியங்கள் இருக்கிறது. அவன் பொல்லாப்பை விட்டு நீங்கி அதை விட்டுவிட்டு நன்மை செய்ய கடவன். மேலும் அவன் சமாதானத்தை தேடி மகிழ்ச்சி பயங்களால் அலசடிக்கப்படுத்தப்படாமல் வைராகியத்தை பற்றி எறிய செய்து நீதியான காரியங்கள் செய்து அதை அவன் பின்தொடர கடவன். எனக்கு இது வாழ்வை மாற்றி அமைக்கும் வசனமாயிருக்கிறது. தேவனோடு ஒரு சமாதானமான உறவு கொண்டிருப்பதையும் உங்களோடு இருப்பவர்களோடும் சமாதானமாக இருக்க விருப்பம் கொள்ள வேண்டாம். இங்கு 3 வித்தியாசமான பகுதிகள். அங்கு அவர் சுற்றியுள்ள மக்களை பார்த்து அவர்களோடு இசைந்து நடந்தால் நலமாயிருக்கும் என்று வெறுமனே யோசிக்க வேண்டாம். எனக்கு சமாதானம் தான் நல்லா இருக்கும், சமாதானத்துக்காக ஜெபிக்கிறேன், நம்புவதாக கூறாதிருங்கள் என்றார். அதை பற்றி கொண்டு பின்தொடருங்கள் என்றார். தேடு என்ற வார்த்தையானது மிக மிக வலிமையான வார்த்தையாகும். அதன் அர்த்தம் உங்களுக்குள்ள அனைத்து பலத்தையும் உபயோகித்து ஒன்றை தேடி பிடித்திடுங்கள் என்பதாகும். சில காரியங்களை மட்டும் தேடி கண்டடையும்படியாக வேதம் கூறுகிறது. தேவனை தேடும்படி, நீதியை கண்டடையும்படி கூறுகிறது, சமாதானத்தை தேடும்படி கூறுகிறது. அந்த வசனத்தை கண்டபோது பல வருடங்களாக நான் சோர்ந்து போயிருந்ததை என் மனதில் கொண்டிருந்ததையும், தேவ் தன் வாழ்க்கையை சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு இருந்ததை கண்டதையும் உணர்ந்தேன். இங்குமங்கும் சமாதானமான நாட்களை கொண்டிருக்கிறேன். என்னை முனையில் நிறுத்திட பிசாசிற்கு அதிக நேரம் எடுக்கவில்லை. என்னை போல் ஒருவரும் அதிக சோகத்தோடு இல்லை. ஒருவேளை சிலர் இருக்கலாம், அல்லது சிலர் அதிக சோகத்தோடு இருக்கலாம். ஒரு சிலர் இப்படிப்பட்டதான அமைதியான நபர்களாக இருக்கலாம். உங்கள் நிலையில் உள்ள சில குற்றங்களை உடையவர்களாகவே நீங்கள் இருக்கிறீர்கள். மீண்டும் வந்தால் செயலற்றிருக்கும் மந்தமான நிலை குறித்து பேசுகிறேன். <laughs> அதை நாம் அப்படியே விட்டுடலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையை சொன்னால் நான் என் மனதை நிலைப்படுத்தி விட்டேன். 3 காரியங்களை கொண்டு என் மனதை நிலைப்படுத்தினேன். வேதம் நமக்கு தெளிவாக கூறுகிறது, கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக தேவனுக்கு முன்பாக நீதியான நிலையை நாம் கொண்டிருக்கிறோம். ஆக நான் முன்பு செய்ததற்காக தேவனிடம் மன்னிப்பு கேட்க, அதை தேவன் மன்னித்து விட்டார் என்று முழுமையாக விசுவாசித்த போதும் சத்ருவானவன் தொடர்ந்து அந்த காரியத்தை குறித்த குற்ற உணர்ச்சியை என்னில் உட்புகுத்தி கொண்டிருக்க இனியும் நான் என் நேரத்தை குழந்தைத்தனமாக வெட்கமான மனநிலையோடு இருந்து வீணாக்கப் போவதில்லை என்று தீர்மானித்தேன். என் மனதை நிலைப்படுத்திக் கொண்டேன். அதே மனநிலையோடு வாழப்போவதில்லை. நான் சமாதானத்தை கொண்டிருக்கும்படி மனதை நிலைப்படுத்திக் கொண்டேன். என்ன செய்ய வேண்டுமானாலும், நான் எதை மாற்றிக்கொள்ள நேரிட்டாலும், என் வாழ்வில் எதை மாற்றியமைக்க நேர்ந்திட்டாலும் சரி, நான் சமாதானத்தை கொண்டிருக்கப் போகிறேன். என்னுடைய வாழ்க்கையை நான் ஆனந்தமாக அனுபவிக்க என் மனதில் தீர்மானித்து விட்டேன். என்னுடைய மனதை நிலைப்படுத்தி கொண்டேன். மேலும் நான் இந்த தீர்மானங்களை செய்த அந்த நாளில் தேவன் மிக ஆனந்தமடைந்திருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் அவர் நாம் நமது ஆவியில் அனல் கொண்டவர்களாக போதுமான அளவு தைரியத்துடனும் அதிகமான உற்சாகத்துடனும் அவரோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ள விரும்புகிறார். அதாவது நாம், இயேசுவே, என்னுடைய விடுதலைக்காக நீர் மகா பெரிய விலையை செலுத்தி இருக்கிறீர். நான் இனியும் வெறும் விருப்பங்களை வைத்துக்கொண்டு செயலற்றவளாக இருக்க பிசாசு அவைகளை திருட இடமளிப்பதில்லை. நீர் இவை என்னுடைய சுதந்திரங்கள் என்று கூறியும் நான் ஏதோ சாக்கு போக்குகளை கூறிக்கொண்டு அமர்ந்திருக்கப் போவதில்லை. இது இரத்தத்தால் எனக்கு வழங்கப்பட்ட உரிமை. மேலும் நான் இன்றைக்கு ஒரு தீர்மானம் செய்கிறேன். என்ன நடந்தாலும் சரி, ஒருவேளை என் மிஞ்சிய வாழ்நாள் முழுவதும் தேவைப்பட்டாலும் நான் ராஜ்யத்தில் சந்தோஷமாக அனுபவித்திருவேன். நான் பரிசுத்த ஆவிக்குள்ளாக நீதி, சமாதானம், சந்தோஷத்தை கொண்டிருப்பேன் என்று கூற விரும்புகிறார்.
மேலும் இதுதான் அநேக படிகளில் முதல் படியாகும். உண்மையில் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசு நீங்கள் கொண்டிருக்க முடியும் என்ற காரியங்களை நீங்கள் கொண்டிருக்கும்படி தீர்மானிக்காத நிலையில் அவை உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் வெறித்தனமாக சமாதானத்தை பற்றி கொண்டிருக்க வேண்டும். இப்போதும் நாம் சில நிமிடங்கள் அடுத்தவரோடு சமாதானமாயிருப்பதை குறித்து பார்க்கலாம். முதலாவதாக, இது அந்த வரிசையில் தான் இருக்க வேண்டும் என்றில்லை. முதலாவதாக நான் நம்புகிறேன், நீங்கள் தேவனோடு சமாதானமாக இருக்க வேண்டும். பிறகு உங்களோடு சமாதானத்தை காத்துக்கொள்ள வேண்டும். உங்களையே உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் அடுத்தவரோடு நெருக்கமாக இருப்பது இயலாத ஒன்றாகும். ஆமென். நாம் இதை பிறகு பார்க்கலாம். அடுத்தவரோடு சமாதானமாயிருத்தல் மிக முக்கியமானது. மேலும் அது மிகவும் கடினமானது, அவர்களோடு இசைந்தவர்களாக செயல்படுவது. அடுத்தவரை நாம் அறிந்து கொள்ளும் வரை அவர்கள் மிக மென்மையானவர்கள் தான். அதாவது அது எல்லாம் தெற்கை நோக்கி இருப்பது போல் இருக்கும். நீங்கள் அடுத்தவரோடு சமாதானமாக இருக்க முடியாமற் போகும். எழுத விரும்பினால் எழுதி கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் எவ்வித நிபந்தனையும் இன்றி அவர்களை இருக்கிறவாறு ஏற்றுக்கொண்டு அன்பு செலுத்த முற்பட்டு தேவனால் மட்டுமே அவர்களை மாற்ற முடியும் என்பதை உணராத வரையில் சமாதானமாக இருப்பது கடினம். நீங்கள் சொல்வது புரிகிறது. ஒருவேளை என்னை இந்த நபரை அவர் இருக்கும் வண்ணமாகவே நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கூறுவீர்களானால் அந்த அபத்தமான காரியத்தை நான் செய்வேன் என்று எதிர்பார்க்காதீர்கள் என்று கூறுகிறவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் அப்படி செய்தால் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்பவராக இருக்கிறீர்கள். இவைகளை செய்வதன் மூலம் அவர்களை நீங்கள் மாற்றமடைய செய்யப் போவதில்லை. ஒருவேளை அவர்களுக்கு கற்பனைகளையும் விதிமுறைகளையும் சட்டத்திட்டங்களையும் கொடுத்து அவர்களுடைய குணங்களை நீங்கள் கட்டுப்படுத்த வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு உள்ளாக ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்குமானால் வேறு விதத்தில் அது வெளிப்பட துவங்கும். ஆமென். நீங்கள் அலைத்தாங்கி அடித்திடும் விளையாட்டை கண்டிருக்கிறீர்கள். அது எப்படி தெரியுமா? நான் கூட்டங்களில் உபயோகிக்கும் அவைகளில் ஒன்றை வைத்திருந்தேன். அதனுடைய விதம் அப்படியாக அமைந்திருக்கும். நீங்கள் ஒரு பகுதியை தட்டும் போது அது வேறெங்கோ சென்று அடுத்த பகுதியை தட்டிவிடும். உடனே அது மற்றொரு இடத்துக்கு போகும். எனக்கு தெய்வம் இது அதிகமாக கோபம் உண்டாகும். ஏனென்றால் அவருக்கு இப்படிப்பட்ட விளையாட்டுகள் பிடிக்கும், எனக்கோ பிடிக்காது. ஏனென்றால் என் சிறுவயதில் பந்து விளையாடக்கூட அனுமதிக்கப்பட்டதில்லை. அவைகளுக்கான விருப்பம் என்னில் ஒருபோதும் இருந்தது கிடையாது. எங்கள் குடும்பத்திலும் அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் தேவுக்கோ அந்த பந்துகள் குதிப்பதும் உருளுவதும் மிகவும் பிடிக்கும். அது ஒன்று மட்டுமல்ல, அனைத்தும், எல்லா விளையாட்டுகளும். எனக்கோ பாதி நேரங்களில் அவர் அந்நிய மொழியில் பேசுவது போல இருக்கும். அதாவது அவர் எப்போதும் அதை குறித்தே பேசுவார், அனைத்து விஷயங்களையும் சேகரிப்பார். அவர் அதை நேசிக்கிறார், அருமையான காரியம். ஆனால் ஒருபோதும் நான் அப்படி யோசித்தது இல்லை. அவரை மாற்ற நான் முயல்பவளாக இருந்தேன். அதை அவர் விரும்புவதை விரும்பவில்லை. நான் விரும்பாதால் அவருடைய கால்ஃப் விளையாட்டை குறித்து முறுமுறுத்தேன். காரணமின்றி கோபித்துக் கொள்வேன். ஒரு நாள் நான் அவர் இருந்த அறைக்குள் சென்றேன். உங்களிடம் உண்மை சம்பவத்தை கூறுகிறேன். சென்ட் லூயிஸில் விளையாட்டுக்கான ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிறது. அதில் கால்பந்துடன் விட்டுவிடாமல் பேஸ்பாலையும் இணைத்திருந்தார்கள். அன்று நான் அந்த அறைக்குள் நுழைந்த போது அவர் இந்த விளையாட்டை பார்த்து கொண்டிருந்தார்.
என்ன விளையாட்டு என்ற ஞாபகம் இல்லை. பேஸ்பாலை கவனித்துக் கொண்டே கால்ஃப் பொருட்களை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். எனக்கு ஒரு வெளிப்பாடு உண்டானது. ஜாய்ஸ், இது சரியா வராது என்பது போல். ஆமென். மக்கள் இருக்கும் வண்ணமாகவே அவர்களை ஏற்றுக்கொள்ளுதல் மிக கடினமானது என்று அறிவேன். ஏனென்றால் அவர்களை காட்டிலும் சிறந்தவர்களாக நம்மை நினைக்கிறோம். நம்மிடம் சிறந்த யோசனை இருக்கிறது, நம்முடைய பாதைதான் சரியானது. உண்மையை சொன்னால் பூமியில் உள்ள மக்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றை குறித்தும் வெவ்வேறான யோசனைகள், கருத்துக்கள் இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் வித்தியாசமான தனித்துவங்களை கொண்டிருக்கிறோம். நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் வேறுபட்டவர்களாக இருக்கிறோம். அநேக மக்கள் அவர்கள் சிந்திக்கும் சிந்தைகளால் உதவியை பெற இயலாதவர்களாக இருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்கிறேன். அதுதான் அவர்கள் இருக்கிற விதமாக இருக்கிறது. உங்களை நீங்கள் இருக்கும் வண்ணமே ஏற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் எத்தனை பேர்? நல்ல விஷயம். <laughs> ஓ, நான் இதை முடிக்க வேண்டுமா? அதாவது நீங்கள் விதைப்பதையே அறுப்பீர்கள். ஏற்றுக்கொள்ளுதலை நீங்கள் விதைத்திட துவங்குவீர்களானால் ஏற்றுக்கொள்ளப்படுதலை நீங்கள் அறுத்திடுவீர்கள். நீங்கள் உற்சாகமூட்டுவதை விதைத்தால் உற்சாகப்படுத்தப்படுவதை அறுத்திடுவீர்கள். ஆமென். தேவும் நானும் ஒரு நாள் கைக்குலுக்கி ஒப்பந்தம் செய்து கொண்டோம். நான் சொன்னேன், நீங்கள் இருக்கும் வண்ணமே உங்களை ஏற்றுக்கொள்கிறேன், உங்கள் விருப்பத்திற்கு விட்டு விடுகிறேன், உங்களை மாற்ற முயற்சிக்க மாட்டேன் என்றேன். அதை கேட்டு அவர் மகிழ்ச்சி அடைந்தார். பிறகு அவரும், நீ இருக்கும் வண்ணமே உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், உன்னை மாற்ற நான் முயற்சிப்பதில்லை என்றார். நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் ஒன்றை ஒப்புக்கொள்ள வேண்டும், என்னை விட அவரே மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் அவ்வளவாக என்னை வேதனைப்படுத்தியது கிடையாது. ஒருவர் செய்யும் காரியமானது ஒருவேளை தவறாக இருந்தால் அதுவும் கூட அவர்கள் சுயமாக செய்து கொள்ளும்படி தேவனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமையாக இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு அது பிடிக்காமலும் இருக்கலாம். நீங்கள் பின்தங்கிட மக்கள் தங்கள் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்ளும்படி வழிவகுக்க வேண்டும். நீங்கள் உங்களிடம் நான் சொல்வதை கேள் என்று கூறிய அனைவருடைய வார்த்தையையும் கேட்டதுண்டா? நீ எனக்கு செவி கொடுத்தா பல பிரச்சனையிலிருந்து உன்னை நான் பாதுகாக்க முடியும்னு சொல்றாங்களா? ஆனால் அவர்களுடைய சொல்லை நீங்கள் கேட்கவில்லை. இப்போது ஆக்ரோஷமாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் குழந்தைகள் உங்களுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள். ஏன் நீ சொல்வதை கேட்க மறுக்கிறாய்? தேவன் கூறுகிறார், நீ எதனால் எனக்கு செவி கொடுத்திட மறுக்கிறாய்? உங்கள் கருத்துக்களை உங்களுக்குள் வைத்துக் கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறு ஆலோசனை கூற விரும்புகிறேன். நீங்கள் அடுத்தவருடைய காரியங்களால் அதிகமாக கட்டப்பட்டிருக்கிறீர்கள். அவை உங்களுடைய சந்தோஷத்தை திருடுகிறதாக இருக்கிறது. ஆமென். பக்கத்தில் இருப்பவரிடம் சொல்லுங்கள், உன் வேலையை மட்டும் பாரு.
மற்ற பல காரியங்களை இங்கு நான் கூற முடியும். மன்னிக்க துரிதப்படுங்கள். சீக்கிரம் தாக்கப்படாதிருங்கள். தொட்டாசினிங்கியா இருக்க வேண்டாம். ஒவ்வொருவரிலும் சிறந்ததையே எப்போதும் எதிர்பார்த்திருங்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். முதலில் உங்களிடம் நீங்கள் சமாதானம் உள்ளவராயிருங்கள். உங்களோடு நீங்கள் சமாதானத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாமே. உங்களுக்கு விரோதமாக இருப்பதை விட்டுவிடுங்கள். இன்று தேவனோடு உடன்படிக்கை செய்யுங்கள். நீங்கள் ஒருபோதும் ஒரு காலம் உங்கள் வாழ்வில் உங்களுக்கு விரோதமாக உங்கள் உதடுகளால் எதிர்மறையாக பேச மாட்டேன் என்று கூறுங்கள். என்னால் அதிக கடினம் உள்ளவளாகவும் இருந்திடக்கூடும். நீங்கள் மற்றவரோடு சமாதானமாக இருக்க விரும்பினால் உங்களோடு நீங்கள் சமாதானமாக இருக்க வேண்டும். தேவன் எவ்வித குழப்பத்தையும் செய்யவில்லை என்பதை இப்போது விசுவாசித்திட வேண்டும். நீங்கள் தைரியமாய் தேவன் கூறுவதை கூற துவங்குங்கள். நேற்று நான் பிலோமோன் 1:6 என்ன வாசித்து காண்பித்தேன்? பவுல் கூறுகிறார், உங்களில் உள்ள சகல நன்மைகளும் தெரியப்படுகிறதுனாலே உம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் பயன்பட வேண்டும் என்று வேண்டுதல் செய்கிறேன். என்ன ஒரு அருமையான வசனம். நாம் எப்போதும் நம்மில் உள்ள தவறுகளையே கவனிக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்மில் உள்ள நன்மையான காரியங்களை அறிந்து கொள்பவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் எப்போதும் நான் தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவன், எனக்குள் தாலந்துகளும் வரங்களும் இருக்கிறது, உருவாக்கும் திறனை கொண்டிருக்கிறேன், நான் பழகுவதற்கு மிக அருமையான நபர், என்னை எனக்கு பிடிக்கும், என்னிடம் சிறப்பான ஆள் தத்துவம் இருக்கிறது, நான் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை, இருந்தாலும் நான் இருந்த இடத்தில் இல்லாததற்காக தேவனுக்கு நன்றி. ஆமென். நீங்கள் சமாதானத்தை கொண்டிருக்க நினைத்திட்டால் உங்களை நீங்கள் சமாதானமுடையவர்களாக இருக்க வேண்டும். நான் போகும் இடத்திலெல்லாம் இதை சொல்வேன். ஆனால் நீங்கள் உங்கள் செயல்களில் இசைந்து நடக்காவிட்டால் உங்கள் வாழ்க்கை மிக வேதனைக்குரியது. ஏனென்றால் நீங்கள் எங்கு சென்றாலும் நீங்கள் விலகப் போவதில்லை. இதுவரை உங்களை விட்டு நீங்கள் ஒரு நிமிடம் கூட பிரியாமல் இருக்கிற யாராவது இந்த கட்டிடத்திற்குள் இருக்கிறீர்களா? இல்லை, கிடையாது. அப்படி இருக்க முடியாது. நீங்கள் எங்கு சென்றாலும் நீங்களாகவே இருக்கிறீர்கள். <laughs> ஒரு விஷயத்தை குறித்து அதிகம் யோசித்துக் கொண்டிருந்தேன். நாங்கள் அதிக நேரங்களில் ஹோட்டல்களில் தான் இருக்கிறோம். சில சமயம் நடுராத்திரியில் நாம் வீட்டில் இல்லை என்பதை மறந்து விடுகிறோம். அதுபோல் ஒரு இரவு நான் எழுந்து வீட்டில் இருப்பதாய் நினைத்துக்கொண்டு சுவற்றை நோக்கி நடந்தேன். அது கண்ணாடியால் மூடப்பட்டிருந்த சுவராக இருந்தது. என்னையே நான் பார்த்தபோது மிக பயந்து அலறிவிட்டேன். <laughs> நாம் அப்படித்தான் இருக்கிறோம். நாம் எங்கு சென்றாலும் அங்கேயே இருக்கிறோம். நம்மை நாம் காண தவறினால் நாமே பயமடைய செய்வோம். நம்மை நமக்கு பிடிக்காவிட்டால் நம்மை நாமே பயமுறுத்துவோம். உங்களை குறித்து சிறப்பான மனப்பான்மை வேண்டும் என்று எத்தனை பேர் நினைக்கிறீர்கள்? அதை பெற்றிடுங்கள். அது மட்டும் போதும் என்றல்ல, நீங்கள் மந்தமுள்ளவர்களாக இருந்து தேவனே எனக்கு சமாதானம் வேணும், நான் சமாதானத்துக்காக ஜெபித்திருக்கிறேன் ஆண்டவரே, தயவு செய்து சமாதானம் தாரும், எனக்கு தந்திரும் என்று கேட்காதீர்கள். சமாதானமாக இருக்கிறேன் என்று கேளுங்கள். யோவான் 14:27 கூறுகிறது, தேவன் தனது சமாதானத்தையே நமக்கு வைத்து போயிருக்கிறார். இது என் வேலையாகும். தேவனுடைய கிருபையை கொண்டு நான் ஏமாற்றமடைந்து சோர்ந்து போவதை விட்டுவிட வேண்டும். என்னுடைய வாய்க்கு நான் பூட்டு போடுகிறேன். ஏனென்றால் என் எதிர்மறையான வார்த்தையின் மூலம் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன். முறுமுறுத்து குறை கூறும் வார்த்தைகள் மூலம் நான் அடுத்தவரோடு சமாதானமாக இருக்கப் போகிறேன். அவர்கள் காரியத்தில் மூக்கை நுழைப்பதில்லை. அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறப்போவதில்லை. என் கருத்தை அவர்கள் கேட்டால் உண்மையா என்னிடம் கேட்கிறீர்களா என்பேன். ஏனென்றால் நீங்கள் நிச்சயம் கேட்டால் நான் உண்மையை உங்களிடம் சொல்லிடுவேன் என்பேன். சில காரியங்களை சீர்படுத்தினால் உங்களை நீங்கள் சமாதானமாக இருக்கும் காரியத்தில் உங்களுக்கு நீங்களே உதவ முடியும் என்று நினைக்கிறீர்களா? அங்கு உள்ளவர்களை பார்க்கிறேன். கூட்டமாக இருக்கும் இடங்களில் இருக்கிறவர்கள் உங்கள் கரங்களை அசைத்து காட்டுவது நல்லது. தினமும் இப்படி அறிக்கையிடுங்கள், எனக்கு சமாதானம் இருப்பதற்காக தேவனுக்கு நன்றி. இன்றைக்கு சமாதானமாக செயல்பட போகிறேன். தேவனுடைய சமாதானம் எனக்குள் இருக்கிறது. எனக்குள் இருக்கிறதான நன்மையான காரியங்களை நான் இன்று முதல் ஏற்றுக்கொள்கிறேன். இன்றைய போதனையில் ஒரு விசுவாசி இயேசு கிறிஸ்துவுக்குள் உங்களுக்குரிய சுதந்திரங்களில் சமாதானமும் இருக்கும் என்பதை கூறினேன். உங்களுக்காக இருக்கும் அந்த சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி நாம் பயமின்றி சமாதானத்தை நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். யோவான் 14:27 கூறுகிறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. உங்களுடைய சமாதானத்தை நீங்கள் விட்டுவிடாதிருக்கும்படிக்கு நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அது தேவனிடமிருந்து வந்த உங்களுடைய ஈவாகும். அதை பற்றி கொள்ளுங்கள். எந்த காரணத்திற்காகவும் விட்டுவிடாதீர்கள். இன்றைக்கு
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.